அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, நமது கிண்டியில் அரசாங்க மருத்துவமனை, அதாவது கலைஞர் நூற்றாண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டல். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இயங்கிட்டு இருக்கு. இது வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து ஏகப்பட்ட விளம்பரங்கள் ஏற்கனவே வந்து எல்லா பத்திரிகையிலையும் சொல்லிட்டாங்க. சூப்பர் மருத்துவமனை, நீங்கள் வந்து எல்லாமே இதில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பல தரப்பட்ட நோயாளிகள், அதாவது உங்களுக்கு கேன்சர்லேருந்து நிறைய என்ன நோய் வந்தாலும் அது அதுக்கு தனித்தனி பிரிவுகள் வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஸோ கேன்சர் வந்திருக்கு யாருக்கு? விக்னேஷுடைய தாயாருக்கு. அவங்களை கொண்டு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்ததில் வந்து சரியான முறையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னு சொல்லி விக்னேஷ் வந்து ஆத்திரம் அடைஞ்சிருக்கார். சரி, இருந்தாலும் அவங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி போயிட்டாங்க. நுரையீரலில் வந்து அடப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. எடுத்துன்னு போய் தனியார் மருத்துவமனையில் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கேன்சரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம், சரியாக அவங்க சரியாகலை அப்படின்ன உடனே அவங்க ஏதோ ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க இல்லையா, சில மருத்துவர்கள் வந்து அவங்க ஏதோ ஐடியா கொடுத்துருப்பாங்க. அப்போது என்ன பண்ணியிருக்கான் பையன், ஆத்திரமாயிட்டு இருக்கான். ஆத்திரமாயி தான் என்ன பண்ணியிருக்கான், கத்தியோட பிளான் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான் கத்தியை. ஆமாம், ஏன்னா அங்கேயே பிளான் பண்ணியிருக்கான். ஸோ நேராக வந்திருக்கான். வந்த உடனே டாக்டரை பார்த்துருக்கான். பார்த்துட்டு என்ன விஷயம், எப்படி இருக்காங்க, என்ன எதை கேட்டிருக்கான். சில கேள்விகள் வந்து கேட்ட உடனே சரியான முறையில் வந்து டாக்டர்கிட்டேருந்து பதில் வரல. பதில் வராதனால தான் வந்து குத்திருக்கான். அதுக்கப்புறமா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் சேர்ந்து பிடிச்சி வச்சுட்டு காவல்துறையில் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஏன்னா கத்தி அவன் கீழே போட்டான். மற்றவங்கள யாரையுமே அவன் பாதிப்பு ஏற்படுத்தினா கத்தி கையில் பிடிச்சின்னு போகிறப்ப யாரும் கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வெறி அவன் தீர்ந்துருச்சு அந்த இடத்துல. அதனால் வந்து கத்தி கீழே போட்டு அவர் நடந்து போயிட்டுருக்கான். இவர் ரத்த வெள்ளத்தில் பாவம் விழுந்திருக்கிறாரு. என்ன இருந்தாலும் அவர் வயசான ஒரு டாக்டர் பாலாஜி என்று சொல்கிறாங்க. வயசான ஒரு பாவம். அந்த மாதிரி அவங்க செஞ்சுருக்கக்கூடாது. அவங்களையும் நம்பி எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நேராக போய் அவங்க பையனை பற்றி காவல்துறையில் வந்து விசாரிச்சிருக்காங்க. எப்படி உங்கள் பையன் ஏன் இந்த மாதிரி செஞ்சுருக்கான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது கூட அவர் நல்ல ஒரு, அவர் மேலே எந்த வழக்கம் இல்லை அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தாய் மேலே பாசத்தில் தான் அவன் அந்த மாதிரி செஞ்சுருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லிக்க முடியும். இருந்தாலும் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாங்க 6 மாதம் நான் மருத்துவம் பார்த்தேன் அந்த ஹாஸ்பிட்டலில், சரி வர வந்து எனக்கு பார்க்கல, எதுனா ரிப்போர்ட்ஸ் கூட எதுவுமே செக் பண்ண மாட்டேன்றாங்க, எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க, கேட்டால் வந்து ரஃப் அண்ட் ரூடாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. இது எனக்கும் பார்த்துட்டேன், என் பையன்தான் வந்து எப்பவுமே கூடயே இருப்பான், என்னை பார்த்துக்கிட்டு இருந்தான், இப்போ அவன் அந்த மாதிரி ஆகிட்டான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, காவல்துறை வந்து அவனை கைது பண்ணியிருக்குது அப்படின்னு அந்த அம்மா அந்த அம்மாவும் கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் என் சின்ன பையனையும் வந்து காவல்துறை வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்து அரசாங்கம் நல்லா முடிவு பண்ணி இருந்தாலும் சட்டம் தன் கடமை செய்யணும், இல்லைன்னு சொல்லலை. அந்த அம்மாவுக்காக, ஒரு நோயாளிக்காக வந்து அந்த பையனையும் அந்த சின்ன பையனையும் விடுதலை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது இல்லாமல் எல்லா அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓட்டு கேட்க மட்டும்தான் போய் தெரு தெருவாக போகிறாங்க. ஏன்னா பொது இடம், அதாவது பள்ளிக்கூடம் இருக்குது, காலேஜ் இருக்குது, பொது பள்ளிக்கூடம், அதாவது அரசாங்க பள்ளிக்கூடங்கள் தான் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் வந்து ஹாஸ்டல்ஸ் இருக்குது, குழந்தைங்க வந்து படிக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, ஹாஸ்டல்ஸு, இந்த மாதிரி மருத்துவமனைகள், பொது மருத்துவமனைகள், இதெல்லாம் வந்து கம்பெனி, இப்போ ஆவின் பால் பூத் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன முறைகேடுகள் நடக்குது அப்படின்றத வந்து உதிரி கட்சிகள் எல்லாம் போய் விசிட் பண்ணும். இன்றைக்கி வந்து திருமாவளவன் இருக்கார், சீமான் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார், இபிஎஸ் இருக்கார், இந்த மாதிரி இருக்கிறீங்க அரசியல்வாதிங்க, எதிர்கட்சி தலைகள் எல்லாம் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? போய் விசிட் பண்ணணும். அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க, எல்லாம் போய் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் விசிட் பண்ணுங்க. அந்த உள்ள டீன் கிட்ட பர்மிஷன் கேளுங்க, சார் நாங்கள் இன்றைக்கி வந்து விசிட் வரோம் ஹாஸ்பிட்டல் எல்லாமே அப்படின்னு கேளுங்க. பொதுமக்கள்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, என்ன மருந்தெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா, காலுக்கெல்லாம் கட்டு சரியாக போடுறாங்களா, இல்லாட்டி அந்த கம்பவுண்டரெல்லாம் வந்து 10 ரூபா கொடுத்தா தான் அவனை தூக்கின்னு போகிறேன்னு சொல்கிறானா, இதெல்லாம் வந்து விசாரிக்கணும் சார். இதெல்லாம் அங்கே அதாவது நீங்கள் அரசியல் கட்சி பதிவு பண்ணியிருக்க கட்சிக்காரங்கெல்லாம் போய் விசாரிக்கிறது ரைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பத்திரிக்கைக்காரங்களுக்கு பதிவு பண்ணியிருக்குன்னா ரைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் போய் விசாரிக்கும் போது அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸு, நர்ஸு, செவிலியாவாங்க. எந்த நேரத்துலையும் வந்து எந்த அரசியல்வாதி வருவானோ தெரியாது, எந்த பத்திரிக்கைக்காரன் வருவானோ தெரியாது. அதனால் வந்து மக்களை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அந்த லஞ்சம் ஒழிப்பு கூட வந்து இதனால் கொஞ்சம் கட்டாகும். ஏன்னா நீங்கள் போய் விசாரிக்கும் போது எதனா போட்டு கொடுத்துருவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு டீன் வந்து டெய்லி டாக்டர்ஸ்க்கு செவிலியர்களை கூப்பிட்டு உஷார் பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகளும் தூரம் நின்று கண்டனம் தெரிவிக்கிறதோட ஒரு ஒரு பொது மருத்துவமனைக்கு போங்க, காலேஜுக்கு போங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போங்க, இந்த மாதிரி தனியார் ஸ்கூல்ஸ் கூட காலேஜஸ் கூட நீங்கள் போய் விசிட் பண்ணலாம், எப்படி நடத்துகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது. அப்போ தான் நம்ம வந்து அரசியல் பண்ணுறதுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து வெறி பிடிச்சி டாக்டர் அதை கொலை பண்ண முயற்சி பண்ணான்னா அவங்க அம்மா மேலே இருந்த பாசம், இந்த மாதிரி பண்ணிட்டானே, யாருக்கும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, எல்லா டாக்டர்ஸ்க்கும் ஒரு பயம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவன் பண்ணியிருக்கலாம். ஸோ வந்து அவன் பண்ணது தப்பு தான், அது நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். இருந்தாலும் அரசியல் கட்சிக்காரங்க நான் சொல்கிறத கவனத்தில் எடுத்துக்கிட்டு வருஷத்தில் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு அரசியல்வாதி, இப்போ சீமான் இருக்கார், கட்சிக்காரங்களோட ஒரு 10 பேரோட போங்க, உள்ளே போங்க. அதே மாதிரி ராமதாஸ் இருக்கார், கட்சிக்காரங்களோட ஒரு 10 பேர் போங்க. அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு விசிட் அடிங்க. உங்கள் ஒய்ஃபு கூட ஒரு விசிட் அடிக்க சொல்லுங்கள். அப்பப்போ போய் பார்க்கணுங்க. பார்த்தா தான் போயிட்டு மக்களை வந்து தெருவில் வந்து ஓட்டு கொடுங்க, ஓட்டு போடுங்கன்றதோட ஓட்டு போட்ட மக்கள் வந்து உள்ளே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள யார் பார்க்குறது? எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.